குர்ஆனில் பல இடங்களிலே எங்களுக்கு சொல்கிறான், உங்களுடைய ஈமானை பாதுகாத்து இறுதி வரைக்கும் நீங்கள் மூமினாக வாழ்ந்து மூமினாக மரணிக்க வேண்டுமா, இதை நீங்கள் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன ஷைத்தான லக்கும் அதுவும் முபீன். ஷைத்தானை நீங்கள் எதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஷைத்தானை நீங்கள் உங்களுடைய உற்ற நண்பனாக ஆக்கிவிடாதீர்கள். ஷைத்தானை நீங்கள் உங்களுடைய எதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் நிச்சயமாக மனித சமுதாயத்திற்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான். ஃபத்தஹிதூஹு அதுவா, ஷைத்தானை உங்களுடைய விரோதியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் எங்களில் பெரும்பான்மையானவர்கள் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஒரு எல்லையை அடைந்து விட்டால் ஷைத்தான் என்னை வழிகெடுக்க மாட்டான். நான் தொழுகிறேன், எல்லா தொழுகையும் ஜமாத்தோடு தொழுகிறேன், வியாபாரத்தில் பேணுதலாக இருக்கிறேன், ரமலானில் நோன்பு நோக்கிறேன், ஜக்காத்து கொடுக்கிறேன், என்னுடைய எல்லா விடயங்களிலும் நான் பேணுதலாக இருக்கிறேன், எனவே நான் ஷைத்தானுக்கு அஞ்ச தேவையில்லை என்று ஒரு மனிதன் நினைப்பானாக இருந்தால் அவன் தவறு செய்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஷைத்தானை நீங்கள் உங்களுடைய நண்பனாகவும் அவனில் நீங்கள் அச்சமற்றும் இருந்து விடாதீர்கள். அந்த ஷைத்தானுடைய முழு நேர பணியும் அவன் உங்களை வழிகெடுப்பதுதான் என்பதை அல்லாஹுடைய குர்ஆன் சொல்கிறது. ஆதம் நபியே வழிகெடுத்தவன், எங்களுடைய தந்தை சுவர்க்கத்தில் குடியமர்த்தப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே மிக இலகுவாக சுவர்க்கத்திலிருந்து வெளியில் தள்ளியவன் தான் ஷைத்தான். அவனுடைய முழு நேர பணியும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே இந்த மனித சமுதாயத்தை வழிகெடுப்பது. நீங்கள் ஈமானோடு இருப்பதற்கு எவ்வளவுக்கு முயற்சி செய்கிறீர்களோ அதை விட அந்த ஷைத்தான் உங்களை வழிகெடுப்பதற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் முயற்சி செய்வான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அந்த ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் சபதம் எடுத்தான், யா அல்லாஹ் மனித சமுதாயத்தை நான் வழிகெடுப்பேன். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், சூரத்துல் ஆராஃப் பதினாறாவது வசனத்தில், கால ஃபபிமா அக்வைத்தனி லஅக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம். வானலோகத்தில் அல்லாஹ் சுஜூது செய்ய சொன்னவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஷைத்தான் மறுத்தான். ஆதமை மண்ணால் படைத்தாய், என்னை நெருப்பால் படைத்தாய் என்று அல்லாஹ்விடத்தில் அவன் பெருமை அடித்தான். அல்லாஹ் இந்த வானலோகத்தை விட்டும் வெளியேறுமாறு ஷைத்தானுக்கு கட்டளையிட்ட வரலாறு எங்களுக்கு தெரியும். ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறான், இந்த சபையில் நீ என்னை கேவலப்படுத்தி வெளியேற்றிய காரணத்தினால் யாரெல்லாம் உன்னுடைய நேரான பாதையில் பயணிக்கிறார்களோ அவர்களை நான் வழிகெடுப்பேன், அவர்களுடைய நேரான பாதையில் போய் நான் உட்கார்ந்து கொள்வேன், அவர்களை இறுதி வரைக்கும் நேரான பாதையில் போக விட மாட்டேன் என்று ஷைத்தான் சபதம் எடுத்து விட்டு தான் வந்திருக்கிறான்.
இன்னும் அவன் சொல்லுவதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், சும்ம லஆத்தியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் ஹல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாஇலிஹிம். அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் இடதாலும் வலதாலும் நான் செல்வேன். எந்த அளவுக்கு மனிதர்களை வழிகெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வழிகெடுப்பேன். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன். அதிகமானவர்களை உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இறைவானை கண்டுகொள்ள மாட்டாய். அத்துணை பேரையும் நான் வழிகெடுப்பேன், அல்லாஹ் நாடியவர்களை தவிர பெரும்பான்மையானவர்களை வழிகெடுப்பேன் என்கிற சபத்தோ சபதத்தோடு ஷைத்தான் முழு நேர களப்பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான். எங்களுக்கு தெரியாது கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள். ஷைத்தான் எங்களை, அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபத்தஹிதூஹு அதுவா, அவனுடைய விடயத்தில் மாத்திரம் நீங்கள் கரிசனையற்று இருந்து விடாதீர்கள், அவனை நீங்கள் எதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள், அவனுடைய மாய வலையில் நீங்கள் சிக்க வேண்டாம். எந்த அளவுக்கு நல்ல வழியில் போக வேண்டும் என்று நாங்கள் முயற்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஷைத்தான் தடைகளை போட்டுக் கொண்டே இருப்பான். அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அதிகாரம் உங்களுடைய உள்ளங்களில் பூந்து விளையாடுவது, வஸ்வாசை உண்டு பண்ணுவது. மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் குல் அஊது பிரப்பின்னா, சூரத்து நாஸிலே நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறோம். பதுங்கி இருந்து உள்ளங்களில் வஸ்வாசை உண்டு பண்ணக்கூடிய ஷைத்தானின் தீங்குகளை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், அவன் மனிதர்களுடைய உள்ளங்களில் வஸ்வாசை உண்டு பண்ணக்கூடியவன். அந்த ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நாம் குர்ஆனிலே ஓதுகிறோம். இன்னும் எந்த அளவுக்கு என்றால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், ஒரு மனிதன் பருவ வயதை அடைந்தால் தான் பாவம் எழுதப்படும். சிறு குழந்தைகளுக்கு பாவங்கள் எழுதப்படாது. ஆனால் அந்த ஷைத்தான் பருவ வயதை அடைந்து வழிகெடுக்காமல் குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தையை வழிகெடுக்க ஆரம்பிக்கிறான். அந்த குழந்தைக்கு அவனுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு குழந்தை பிறக்கிற பொழுது ஷைத்தானின் தீண்டுதலால் தான் அந்த குழந்தை சத்தமிட்டு அழுகிறது. ஷைத்தான் ஒரு மனிதனை அந்த அளவுக்கு வழிகெடுக்க ஆரம்பிக்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தவிர இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைகளையும் ஷைத்தான் தீண்டுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு ஷைத்தான் மனிதனை சிறு குழந்தையிலிருந்தே வழிகெடுப்பதற்கு ஆரம்பிக்கிறான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையை கற்றுத் தந்தார்கள். திருமணம் முடித்த புது தம்பதிகள் அந்த துஆவை ஓதித்தான் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை ஆரம்பியுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா.
யா அல்லாஹ், எங்களையும் எங்களுக்கு நீ தருகிற அருட்கொடையான குழந்தையையும் ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் நீ பாதுகாப்பாயாக, ஷைத்தானை விட்டும் எங்களை தூரப்படுத்தி வைப்பாயாக என்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பித்து அதனூடாக அல்லாஹ் உங்களுக்கு ஒரு குழந்தையை தருவானாக இருந்தால் ஷைத்தான் அந்த குழந்தையை தீண்ட மாட்டான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, ஷைத்தானுடைய தீண்டுதலும் கெடுபிடிகளும் ஒரு குழந்தை பிறந்ததிலே இருந்து ஆரம்பிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தொழுகைக்காக அதான் சொல்லப்பட்டால் ஷைத்தான் காத்து பிரிகிற அளவுக்கு வேகமாக விரண்டோடுகிறான். அந்த அதானுடைய சத்தம் கேட்காத அளவுக்கு ஷைத்தான் விரண்டோடுகிறான். அதான் முடிந்து விட்டால் மீண்டும் ஓடி வருகிறான். மக்களுடைய உள்ளங்களில் வஸ்வாசை உண்டு பண்ணுகிறான். இகாமத்து சொல்லப்பட்டால் மீண்டும் விரண்டோடுகிறான். இகாமத்து சொல்லி முடிந்து விட்டால் மீண்டும் ஓடி ஓடி வந்து தொழுகையில் நிற்கக்கூடிய மனிதனுடைய உள்ளத்தில் உதுக்குரு கதா வ கதா, இதை நினைத்துப்பார் இதை நினைத்துப்பார் என்று அவனுடைய தொழுகையை அவன் பாழாக்குகிறான். மூன்று தொழுதோமா நாலு தொழுதோமா என்று மனிதன் டென்ஷனாகி குழம்பி போகிற அளவுக்கு ஷைத்தான் அவனுடைய தொழுகையை குழப்புகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் ஒரு பதினைந்து நிமிடங்கள் தான் வித்தியாசம். மக்கள் வர வேண்டும் என்பதற்கு பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில பதினைஞ்சு நிமிஷம் தான் நாங்கள் கொடுக்கிறோம். அதை கூட ஷைத்தானால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. பாங்கு சொல்லுகிற பொழுது ஓட்டம் எடுத்த ஷைத்தான் மீண்டும் இகாமத்து சொன்னதன் பின்னாடி வராமல் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், பாங்கு முடிந்த மறுகணம் அவன் உங்களிடத்திலே ஆஜராகுவான், உங்களை வழிகெடுப்பான். அந்த பதினைஞ்சு நிமிஷமே ஷைத்தானால் பொறுத்து கொள்ள முடியவில்லை நம்மளை வழிகெடுப்பதற்கு. நம்ம எப்படியாவது மும்முரமாக வழிகெடுத்து விட வேண்டும் என்பதில் ஷைத்தான் இந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பல செய்திகளிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அவனுடைய முழு நேர பணியும் அவனுடைய முழு நேர தொழிலும் மனிதர்களை எப்படியாவது சருகச் செய்ய வேண்டும், மனிதனை எப்படியாவது வழிகெடுத்து விட வேண்டும், மனிதனை எப்படியாவது அல்லாஹுடைய நேரான பாதையை விட்டும் திசை திருப்பி விட வேண்டும் என்பதில் ஷைத்தான் கங்கணம் கட்டி இருக்கிறான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகளின் ஊடாக எங்களுக்கு சொன்னார்கள்.